வணக்கம், வாழ்க வளமுடன். நான் Kottumozhi Sathya, ஜோதிடர். பாருங்க, எல்லாருக்குமே jothidam கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனா இதுல நிறைய புரியாத வார்த்தைகள் இருக்கு, இதுல கணக்குகள் எல்லாம் ரொம்ப கடினமா இருக்கு. அதுவும் இல்லாம நான் ஏன் jothidam கத்துக்கணும், இதை கத்துக்கிறதுனால எனக்கு என்ன பயன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால அப்பப்போ சின்னதா ஒரு ஆர்வம் வந்தா கூட நம்ம அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிற விஷயத்த மாத்துறது தான் இந்த வகுப்போட தன்மை. அதாவது நீங்களும் ஒரு ஜோதிடராக முடியும். அதுவும் கணக்குகளே இல்லாமல் வெறும் 2 மணி நேரத்துல 20 வகுப்புகள்ல நீங்க ஒரு ஜோதிடர் ஆயிருவீங்கன்னு சொன்னா நம்ப முடியுதுங்களா? கொஞ்சம் ஆச்சரியமா தானே இருக்கு. ஆனா அது உண்மைதாங்க. அதாவது மிக மிக எளிமையான முறையில ஒரு ஜோதிடத்தை அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல்ல இந்த வகுப்புகள் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். இப்ப இந்த வகுப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் கிரகங்களை பற்றியும் ராசிகளை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்ல அப்படியே மாற்றி புதிய கோணத்துல, ஏய் இவ்வளவெல்லாம் இருக்கா, இதெல்லாமா இதுல இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இந்த வகுப்புல எடுக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய நேரங்கள்ல எந்த முடிவை எடுக்கிறது, எந்த பாதையில போறது, இல்ல நம்ம வேலைக்கு போலாமா, தொழிலுக்கு போலாமா, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த கோர்ஸ்ல சேர்த்தலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு குழப்பங்கள் வரும் இல்லைங்களா? அப்பெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், யாராவது ஒருத்தரை தேடித்தானே போறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கு நாமே தீர்வுகளை கண்டுகொள்ள முடியுமா, அந்த மாதிரி தான் இந்த வகுப்பு எடுக்க இருக்கும். இந்த வகுப்பை நீங்க கற்றுக்கொள்வதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பாதகங்களையும் சாதகமாக மாற்றுகின்ற வித்தைய நீங்க கத்துக்க முடியும். சரிங்க, இப்படி 20 வகுப்பு அப்படின்னு சொல்றீங்களே, அந்த 20 வகுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மாதத்துல 4 வகுப்புகள் ஞாயிற்றுக்கிழமைகள்ல தாங்க இருக்கும். வெறும் 2 மணி நேரம் தான். அதுல 3 வகுப்புகள் உங்களுக்கு பாடங்கள் எடுக்கப்படும். ஒரு வகுப்புகள் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட சில கேள்விகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த தனிப்பட்ட கேள்விகளுக்கு, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற கேள்விகளுக்கு அன்றைய 4வது நாள் விடைகள் சொல்லப்பட்டு வேறு சில விஷயங்களும் அந்த 4வது நாள் வகுப்புல எடுக்க இருக்கும். இப்படி 20 வகுப்புகள். ஒவ்வொரு வகுப்பு முடிந்ததுமே அதற்கான வீடியோ ரெக்கார்டிங், அது கூட அதோட PDF, என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறோமோ அந்த பிடிஎஃபையும் அப்படியே உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். அப்போ இந்த வகுப்புகள் முடிந்தால் கூட எப்ப வேணும்னாலும் நீங்க இதை திரும்ப போட்டு அந்த பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். வாழ்நாள் முழுவதும் நம்ம கூட இந்த விஷயம் இருக்கும். அதாவது ஒரு முறை தான் நீங்க கத்துக்கிறீங்க, ஆனால் அதனுடைய பலனை வாழ்நாள் முழுவதும் நீங்க அடைய முடியும். அந்த மாதிரி தான் இந்த வகுப்புகள் எடுக்க இருக்கிறோம். இதுல இந்த 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள் நம்மளை சுற்றி எப்படி ஒரு மறைபொருளாக நமக்கு வாழ்க்கை பாடத்தை கத்து கொடுத்துட்டே இருக்கு, அதை நம்ம எப்படி கத்துக்கிறது, அதிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி சக்சஸ்ஃபுல்லா மாத்துறது, இத்தனையும் இந்த வகுப்புகள்ல எடுக்க இருக்கும். சரிங்க, இந்த வகுப்பு என்னைக்கு ஆரம்பிக்க இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். வருகின்ற விஜயதசமி அன்றைக்கு இந்த வகுப்புகளை ஆரம்பிக்க இருக்கும். இந்த வகுப்புகள் மூலமாக 20 வகுப்புகள் முடியும் பொழுது நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராக இருக்க முடியும். வாருங்கள், பயனடைவோம். நன்றி, வணக்கம், வாழ்க.